இதெல்லாம் வந்து பெரிய ஆரிய வித்தியா, எதுக்குப்பா இந்த கருதை இருக்கிறதையெல்லாம் எடுத்து போடுற அப்படின்னா நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல, எப்போ நீ விவசாயம் பண்ணுறதே நம்ம பார்க்க முடியலன்ட்டு. நான் வந்து விவசாயம் பண்ணுறதையெல்லாம் வந்து வீடியோவாக போடுறதில்ல, வேலை பார்க்குறப்போலாம். ஆனால் நிறைய பேர் வந்து நீ விவசாயம் பண்ணுற வீடியோவையே காணுமே அப்படின்றாங்க. அப்போ நம்ம அறுக்கிறதெல்லாம் போட வேண்டியிருக்கு, நம்ம கருதெல்லாம் அறுக்க தெரியும் அப்படின்ட்டு. அதனால தான் இந்த காணொலி. ஏன்னா இதை வந்து நான் வந்து ஒரு உடற்பயிற்சியாக தான் பார்க்குறேன். சூரிய ஒளியிலேருந்து விட்டமின்-D கிடைக்குது. நம்ம அந்த நகரத்தில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுறாங்க, ஏசிலேயே வாழ்கிறதுனால நிறையா விட்டமின்-D டெஃபிஷியன்சிலாம் வரும். இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் வருது. வேர்க்கிறதே இல்லை உங்களுக்கு. இதெல்லாம் ஒரு பதிமூணு வருஷம் நம்ம வாழ்ந்து பார்த்துட்டு வந்திருக்கோம். அதில் நிறையா பிரச்சனைகள் இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம், ஜிம்மில் போய் ஒரு ரெண்டு காலையில் ஒரு மணி நேரம், சாயந்தரம் ஒரு மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஜிம்மில் போய் என்ன பண்ணுறோம், வேர்வை வர்ற மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுறோம். இது அது மாதிரி இது ஒரு உடற்பயிற்சி. நான் எப்போவுமே விவசாய வேலை பார்க்குறப்ப அதை வந்து வேலைன்னு பார்க்க மாட்டேன். நம்ம இப்போ உடற்பயிற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம உடம்புலேருந்து வேர்வை வருது, நமக்கு நோய்களே வராது, நம்ம ஆரோக்கியமாக வாழ முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு நினப்பு தான் எனக்கு வருமே தவிர, ஐயோ வெயில் அடிக்குதே, நம்ம வந்து வேர்வையெல்லாம் வருது, கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறோமே அப்படின்னு நினைக்கிறது இல்லை. நான் ஒவ்வொரு முறையும் உடம்புலேருந்து வேர்வை வர்றப்ப நான் வந்து இதை ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையாக தான் பார்க்குறேன். இந்த வாழ்க்கை எனக்கு பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக முடி யாருக்கெல்லாம் முடியுமோ அவங்களும் இந்த வாழ்க்கைக்குள்ளே வாங்க.